அப்போதான் இந்த அஜித் சார் கேட்டார் ஒரே ஒரு இடத்துல இல்லையா, அப்போ ஒரு ஃபைட்டில் சும்மா அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் வரப்ப அடிபட்டுருச்சு எனக்கு, இங்கே மண்டலே சுடந்துருச்சு இந்த இடத்துல ஆச்சு. அப்போ இது கூப்பிட்டாங்க, யார் நீங்க? இல்லை சார் ஜூனியர் ஆர்டிஸ்ட் பார்த்து பண்ணுறதுல எந்த ஒரு மதுரை சார். என்ன பற்றி மதுரைக்காரங்க மட்டும் ஏன் சார் இவ்வளோ ஃபயராக இருக்காங்க அப்படின்றாரு. பாருங்க துரு துரு துருன்னு இருக்காங்க, அவங்க ஒன்று சொன்னால் நாளாக பண்ணுறேன். இதுதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்பிக்கை விட்டுட்டு ஓகே. இப்போ வெண்ணிலா கபடிக்குள்ள நடித்தேன். நடித்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் ஃபஸ்ட் டைம் வந்து படம் ரிலீஸ் ஆகுது. 2009 ஜனவரி 21ஆம் தேதி வியாழக்கிழமை அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அப்படியே வேண்டிக்கிட்டே போனேன். இதுக்கிடையில என் தம்பிக்கு இங்கே 5 பேர்த்துல அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. என் ஒய்ஃபோட ஒரு இடத்துக்கு போனோம், ஒரு ஜவுளி கடை போய் துணி எடுக்கிறோம். இது இங்கிருந்து கடந்து வந்துட்டு துணி எடுக்கிறப்ப என்ன சொன்னாங்க, ட்ரெஸ் எடுக்கிறப்ப கொஞ்சம் கூட்டம் அதிகமாச்சு. எல்லாம் நான் சொல்றது எஸ்கே படமெல்லாம் வந்ததுக்கப்புறம் அப்புறம் அந்த ஜவுளி கடையில் நாங்கள் ட்ரெஸ் எடுக்கிறப்ப எனக்கு பயங்கரமான ஒரு கிரௌடு வந்துச்சு. எல்லாம் ஆட்டோகிராஃப் கேட்டு இருந்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க, ஓகே, பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அப்போ ஒரு மேனேஜர் வந்தார், சார் கோச்சுக்கிறாருங்க, ரூம் இருக்குது, நீங்கள் உள்ளே போய் அங்கே உட்காந்துக்கோங்க, இங்கே வேண்டாம் அப்படின்னாங்க. இந்த கடை வந்து எனக்கு ஒரு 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 மறக்க முடியாத ஒன்றே ஒன்று. அதே ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அந்த நான் சொன்ன அந்த பெயிண்ட் அடிச்சுட்டு, அந்த பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கப்ப ஓனர் வர அந்த பிரேக் டயத்தில் எல்லாரும் வரிசை உட்காந்து சாப்பிட்டு இருப்பாங்க. பில்டிங்கில் வேலை பார்க்க பில்டிங் தான் நடுவில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஓனர் வரான்னு சொல்லிட்டு எல்லாம் எந்திரிங்க எந்திரிங்கனாங்க, எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க. நமக்கு இலையை விரிச்சிட்டோம் இல்லையா, டக்குன்னு தூக்க முடியாது. அப்போ தூக்குறதுக்குள்ள என்ன பண்ணிட்டாரு, அவர் ஒருத்தர் வந்து சார் இந்த இலையை பிடிச்சி இழுத்து போய் ஓரமாக வச்சிட்டாரு. அங்கே உட்காந்து சாப்பிடு முதலாளி வரான்ட்டார். இதெல்லாம் அப்போ நடந்த விஷயங்கள். இப்போ இந்த கடையில் வந்து கூட்டமாக இருக்கிறப்ப என்ன பண்ணுறதுன்றப்ப என் ஒய்ஃப் என்ன சொன்னா, என்ன பண்ணுறது கூட்டமாக பரவாயில்ல நின்று போட்டோ கொடுங்க, அப்புறம் உங்களை ட்ரெஸ் எடுத்துருவோம். அதுக்குள்ள மேனேஜர் வந்தார், சார் உங்களை எம்டி ரூமில் உட்கார சொன்னாங்க சார், நீங்கள் அங்கே உட்காருங்க சார், உங்கள் ட்ரெஸ்ஸு அங்கே வர நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அதுதான் நான் வேலை செஞ்சேன் அந்த பில்டிங், அந்த சாப்பாடை இழுத்துட்டு போன பில்டிங் அதுதான். அப்போதான் அந்த எம்டி ரூமில் உட்காந்துக்கப்ப அவங்களுக்கு தெரியாது, என்னை மறந்துட்டாங்க. அவங்களுக்கு எப்படி தெரியும், 100 பேர் வேலைக்கார ஒருத்தர், அவங்க தெரியாது இல்லையா. முடிச்சுட்டேன். காரில் போய் என் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன், இந்த பில்டிங்கில் தான் நான் வேலை செஞ்சுருக்கேன், இங்கே தான் நான் சொன்ன சாப்பிட்றப்ப எதை இழுத்து ஓரமாக வச்சாங்கட்டு அந்த கடை இந்த கடை தான். இன்னைக்கு அதே கடையில் தான் தம்பி இங்கே கூட்டமாக டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய எல்லாத்தையும் எம்டி ரூமில் உட்காருங்க, உங்களுக்கு ட்ரெஸ் வரும்னு சொன்னது அதே எம்டி தான். அன்னைக்கு எம்டி வரும்னு சாப்பாடை இழுத்தாங்க, இன்னைக்கு அந்த எம்டி ரூமில் உட்கார வச்சிருக்காங்க எனக்கு. இதுதான் எனக்கு நடந்துச்சு. என்னோட ஆஃபீஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் வாங்குறப்போ அதே நடந்துச்சு. ஆஃபீஸ் வாங்குறப்ப நான் ஷூட்டிங் ஸ்பாட்லுக்கு ஆடிட்டர் ஃபோன் பண்ணுறாரு, சார் ஒரு ஆஃபீஸ் நல்ல ஆஃபீஸ் வருதுன்னாரு. சார் எங்கே சார் இருந்தார்? இந்த இடத்துல வருது சார். ஓகே சார் பார்த்துருங்க சார்னு பார்க்குறாங்க, ஒரு விலை பேசுகிறாங்க. ஓகே பெட்டரான விலையா இருக்குது வாங்கிடுங்க சார்ன்ட்டு. இப்போ நான் பிஸியில் நான் போய் பார்க்கவே இல்லை. ஒரே ஒரு நைட்டு 12 மணிக்கு போனேன், அந்த ஆஃபீஸை பார்த்தேன். போப்போ உள்ளே பண்ண ஆஃபீஸை பார்த்தேன், சார் நல்லா இருக்கு சார் வாங்கி.